முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை தட்டி தூக்கிய காவல்துறையினர் கேரளாவில் கைது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை தட்டி தூக்கிய காவல்துறையினர் கேரளாவில் கைது. கரூர் மாவட்டம் குப்பிச்சிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமா நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலி பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்து அந்த நிலத்தை அபகரிச்சிருந்தார். இது தொடர்பா காவல்துறையினரிடையே புகாரும் அளிக்கப்பட்டு விசாரணையும் நடந்து வந்த நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமறைவா இருந்தாங்க இவ்வளவு நாள். இந்த நிலையில தான் இன்று காலை கேரளாவின் தனிப்படை சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் தான் இந்த எம் ஆர் விஜயபாஸ்கர். நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் அபகரிச்சு அந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருந்தார். எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரது சகோதரர் சேகர் உட்பட ஏழு பேர் மீது பதியப்பட்ட வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தாரு. அந்த மனுவை கரூர் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் ஒரு மாதத்துக்கும் மேலா தலைமறைவாகவே இருந்தாரு எம் ஆர் விஜயபாஸ்கர். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். கேரளாவில் பதுங்கி இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செஞ்சிருக்காங்க. எம் ஆர் விஜயபாஸ்கருடன் அவரது உறவினர் பிரவீன் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரை தட்டி தூக்கிய காவல்துறையினர் கேரளாவில் கைது. கரூர் மாவட்டம் குப்பிச்சிப்பாளையத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவருக்கு சொந்தமா நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் போலி பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்து அந்த நிலத்தை அபகரிச்சிருந்தார். இது தொடர்பா காவல்துறையினரிடையே புகாரும் அளிக்கப்பட்டு விசாரணையும் நடந்து வந்த நிலையில் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமறைவா இருந்தாங்க இவ்வளவு நாள். இந்த நிலையில தான் இன்று காலை கேரளாவின் தனிப்படை சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் தான் இந்த எம் ஆர் விஜயபாஸ்கர். நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் அபகரிச்சு அந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருந்தார். எம் ஆர் விஜயபாஸ்கர் அவரது சகோதரர் சேகர் உட்பட ஏழு பேர் மீது பதியப்பட்ட வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த விஜயபாஸ்கர் முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தாரு. அந்த மனுவை கரூர் நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் ஒரு மாதத்துக்கும் மேலா தலைமறைவாகவே இருந்தாரு எம் ஆர் விஜயபாஸ்கர். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கார். கேரளாவில் பதுங்கி இருந்த எம் ஆர் விஜயபாஸ்கர் தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செஞ்சிருக்காங்க. எம் ஆர் விஜயபாஸ்கருடன் அவரது உறவினர் பிரவீன் என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.